ஏ. சுப்பராயலு சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர். பனகல் அரசர் 1921 வகுப்பாரி இடஒதுக்கீடு, 1925 இந்து அறநிலைய சட்டம், 1921 பெண்கள் வாக்களிக்கவும் தேர்தலில் நிற்கவும் தடையில்லை சட்டம் ஆகிய சட்டங்களை நிறைவேற்றினார். ப. சுப்பராயன் 1927 வகுப்பாரி இடஒதுக்கீட்டை அமல்படுத்தினார். பி. முனுசாமி 1930-32. பொப்பிலி அரசர் இந்திய அரசமைப்பு ஆணைய உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. பி. டி. ராஜன் 36-36. கூர்ம வெங்கட ரெட்டி நாயுடு 1937-37. சி. ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி 1937 இந்தி கட்டாய சட்டம். டி. பிரகாசம் 1946 டு 47. ஓமந்தூர் ராமசாமி விடுதலை அடைந்த இந்தியாவின் சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர். 1947 சென்னை கோயில் நுழைவு அதிகாரமளிப்பு சட்டம். குமாரசாமி ராஜா சென்னை மாகாண முதலமைச்சராக 1949 டு 50, குடியரசு சென்னை மாநில முதல் முதலமைச்சர் 50 டு 52. மீண்டும் ராஜாஜி சென்னை மாகாண முதலமைச்சராக 37-39, கவர்னர் ஜெனரலாக 48-50, உள்துறை அமைச்சராக 50-51. சென்னை மாநில முதலமைச்சராக 52-54, 54இல் பாரத ரத்னா, 58இல் சாகித்ய அகாடமி. கு. காமராஜ் இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம், தொடர்ந்து 3 முறை முதலமைச்சர். மு. பக்தவச்சலம் 63-67. அண்ணாதுரை சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம், தமிழ்நாடு பெயர் மாற்றம், இருமொழி சட்டம். நூல்கள் நல்ல தம்பி, வேலைக்காரி, ஓர் இரவு, ஆரியமாயை போன்ற நூல்கள். இதழ்கள் விடுதலை, திராவிட நாடு, நம் நாடு, மாலைமணி, காஞ்சி, ஹோம்லேண்ட். மு. கருணாநிதி 69 71, 71 76, 89 91, 96 2001, 2006 11. சாதனைகள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, அரசு வேலை பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு, மகளிர் சுய உதவி குழுக்கள், சமத்துவபுரங்கள், இலவச பஸ் பாஸ், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், 69% இடஒதுக்கீடு, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பில் 20% இடஒதுக்கீடு. எம்ஜிஆர் 77 80, 80 85, 85 87. சத்துணவு திட்டம், மாணவர்களுக்கு இலவச சீருடை, காலணி, பல்பொடி, விதவை மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி. ஜெயலலிதா 91 96, 2001 6, 2011 16, 69% இடஒதுக்கீடு, சட்ட பாதுகாப்பு, இலவச மிதிவண்டி, லேப்டாப், மதிய உணவில் முட்டையுடன் கூடிய கலவை சாதம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம். ஓ. பன்னீர்செல்வம் 2001 2, 14 5, 17. எடப்பாடி பழனிசாமி 17 21, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு உயர்கல்வியில். மு. க. ஸ்டாலின் பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 உரிமை தொகை, காலை உணவு திட்டம், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ஊக்கத்தொகை. இவர்களில் உங்களுக்கு பிடித்த தலைவர் யார்?